யார் என்னன்னு கேக்குறீங்க? நான் என்ன உன் பக்கத்து வீட்டுக்காரனா, இல்ல முன்ன பின்ன பழக்க வழக்கமா, இல்ல அரை நாள் ஒரு நாள் உன் வீட்டு பக்கம் வந்திருக்கிறேன்னா?
சரி,
நீ வந்திருக்கிற தாடி இத்தா வளர்த்தி வச்சுக்கிட்டு எப்படி தலையில என்னமோ கொட்டை கட்டி கட்டிக்கிட்டு வந்திருக்கிற.
என்னது?
நீங்க யாரு, உங்க பேரு, உங்களுடைய ஊரு அப்படின்னு சொன்னாதான் சுவாமி.
ஆஹா ஆஹா, நான் யார் என்று விளக்குவன்?
ஆஹா, அச்சம், மட்டம், யானம், பயம், பயிர்ப்பு,
அச்சம், மடம், ஞானம், பயம், பயிர்ப்பி, ஐம்புலன்களை நெஞ்சத்தில் அடக்கி,
அவன் ஒரு புழுத்தான் வச்சுக்கிறான், ஐம்புலா.
ஐம்புலன்களை நெஞ்சத்தில் அடக்கி
ஓ, ஐயன் புலன்களை ஓஹோ நெஞ்சத்துல வைத்து ஆஹா ஆஹா ஆஹா
அருகாமையில் வந்து கையெட்டி வாய் உதத்து குருவே என்று அருகில் நிற்க வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி. மேல கால கீழே வருது.
அப்படி இருக்க நான் யார் என்று விளக்குவன்?
ஆஹா ஆ, மகாநாடு சிறந்த பொன்னகரம் இதே ஊர்தான்.
நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த அழகு நகரம். இது என் நகரம். அதே ஊர் தான். என்ன ஊர்ரா
இருங்கடா, ஆடு இருக்காட்டி அப்பா புடுங்கன்னு கதையா இருக்கிறீங்க.
சொல்றா சொல்றா.
பாரக்கல்லூர், பாரக்கல்லூர்.
என்னது? பாரகலூர்.
ஆ
பாலகுல செறிந்து வங்கமும் நீரோடும் வள்ளலை செல்வங்கள் துள்ளு விளையாடுகின்ற புண்ணிய நகரம்.
ஆ ஆமா, அப்பமார்களா, அரும்பெற தாய்மார்களா, இருங்க.
ஆண்களாக பிறந்திருக்கும், பெண்களாக பிறந்திருக்கும். ஏண்டா அதுக்குள்ள எந்திரிக்கிறாங்க?
ஏக்கா அங்காட்டி எந்திரிக்கிறீங்க? ஏக்கா அவங்க ஒண்ணுக்கு வருதுன்னு போறாங்க பாவம். அதுக்கு என்ன
நான் கடைக்கு போறாங்கண்ணா, கடைக்கு போ.
கடைக்கு டீ சாப்பிட போறாங்க. ஏங்க ஆம்பளையா இருந்தா கூட கொஞ்சம் அவசரப்பட்டு நிறுத்தலாம்.
அரும்பெரும் தாய்மார்களும்
பொட்டை பிள்ளைங்க என்ன பண்ணும் பாவம்.
நமதருமை சகோதர சகோதரிகள், நாடக கலா ரசிக பெருமக்கள் யாவற்றார் பேர்களும் சேர்ந்து இந்த நாடக அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ ஆமா, மகமாயி.
மந்தையில் பிறந்த மகமாரியம்மன், உலகம் இறக்கும் முன்னே உத்தம சக்தி பிறந்தவள் இந்த மாரியம்மன், சக்தி மாரியம்மனுடைய பாலாலய விழா.
ஆஹா ஆ ஆ
பாலாலயம் என்றால் சுவாமிக்கு சுவாமி உயிர் குலத்தை எடுத்து மீண்டும் புது ஆலயம் கட்டுவதற்காக வேண்டி ஊர் பொதுமக்கள் யாவற்றார் பேர்கள் சேர்ந்து சிறுதுளிதான் பெருவெள்ளமாகுமா.
ஆஹா ஆஹா சேர்ந்து ஆமாங்க.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் அதை போல நமக்கெல்லாம் வயிறார அன்னம் விட்டு
கோடி உண்டு வாழ்வு, கோடி நன்மை. ஆஹா, சாப்பாடு எப்பேற்பட்ட சாப்பாடு, அருமைங்க.
எப்படா சாப்பாடு?
ஒருத்தலாம் இந்த ரோட்ல தடுமாறிட்டு வர முடியாது, இங்கே ஆட்டோல உக்காந்துக்கிட்டானு.
யாரு சொல்ற?
ஏன்னா இந்த லைட்டு கம்பத்துல தாண்டிட்டு அப்படி வர முடியாதுன்னு ஒருத்தலாம் ஆட்டோலே உக்காந்துக்கிட்டானு. பார்சில உனக்கு புலத்துல புளுத்துக்கு போடு
படவா ராஸ்கல்.
பிளாடி நான்சன் கண்ட்ரி போல்.
ஆளு தெரியாத பேசிக்கிட்டு இருக்கிற.
நான் நாளைக்கே போய் இந்த லைட்டு கம்பத்தை தூக்குற கம்பிட்டு இருக்கேன்.
அப்படி சின்னது உன்னது நெஞ்சறியுமா?
அவன்லாங்க. ஆ ஆஹா
திருவிளக்கை ஏற்றி வைத்தால் அந்த தெய்வம் அறியுமா?
ஆமா,
அதை போல நமக்கெல்லாம் வயிறார அன்னமிட்டு போதும் என்று சொல்லக்கூடிய அன்னதானத்தையும் போதாது என்று சொல்லக்கூடிய சொர்ணதானத்தை கொடுத்து அரங்கேற்ற செய்துள்ளார்.
ஆஹா, சாப்பாடு கொடுத்து கொடுத்து ஆமா ஆஹா ஆமா, தாய்மார்கள் யாவற்றவர்கள் சீரு சிறப்போடு.
வேடம் தரித்து வெளியே வந்தவுடனே நமக்காக அன்பளிப்பு செய்தாரே நமதருமை தாய்மார்கள் யாவற்றார் பேர்களும் சீரும் சிறப்போடு செல்வ செழிப்போடு. ஒரு மனிதனுக்கு நோயில்லாத ஒரு வாழ்வு வாழ்ந்துட்டாலே இப்ப மிகப்பெரிய ஒரு சொத்து.
ஐயோ, இப்ப எந்த நேரம் என்ன நோய் வருதுன்னு சொல்ல மாட்டேங்கிறானு. இப்ப நாலாவது கொரோனா எச்சாவுதான்.
அதை பத்தி நினைக்காதீங்க.
முதல்ல வாழப்பாடிக்கு தான் வருதுங்கிறானு.
நாயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று இன்புற்று சுகமாக வாழ எல்லாம் வல்ல சக்தி மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ராமாஜெயா. குருவே குரு என்னங்க லவ்ஷே?
சிஷியா, அப்படி இருக்க
ஐயோ, உனக்கு தாடி மீசையும் துடிக்குதுங்க. எனக்கு முன்னாடி அப்படியே துடிக்குது.
எங்கடா துடிக்குது?
எனக்கு மீச இருந்தா தானே துடிக்கும்.
அதானே கேட்டேன். டேய், இன்று வைத்துள்ள நாடகம் யாது?
ஓய், இன்றைக்கு நடத்தக்கூடிய நாடகம் நாடகத்திலே ஒரு சிறந்த நாடகம், அருமையான நாடகம், நம்ம ஆடுற நாடகம்.
ஓஹோ, என்ன ஆடுற நாடகம் தான்?
ஆமா, தான் நம்ம நடத்துற நாடகம்.
என்ன பேரு? டேய், நடத்துற நாடகம் தான்டா.
அதாங்க ஆடுற நாடகம்.
நடத்துற நாடகம் ஆடுற நாடகம் பேரு என்னடா நாடகத்துக்கு பேரு?
இன்றைக்கு நடத்தக்கூடிய நாடகம் அருமையான நாடகம்.
என்ன சொல்லுவியா? நாளைக்கு காலையில சொல்லுவியா?
ஐயோ, அருமையான நாடகம்.
என்ன
சங்கிலி புங்கிலி கதவை தர்றேன்.
அப்படி
அடா சங்கிலி புங்கிலி கதவை தர்றேன் அண்ணாமா தனங்கில புள்ள. ஏ சங்கிலி புங்கிலி கதவை தர்றேன் அண்ணாமா தனங்கில புள்ள.
எங்கடா பிடிக்கிறது?
என்னடா சொல்ற? ஐயா, மரியாதை இல்ல, மரியாதை இல்லாத, மரியாதை இல்லாத.
இந்த ஷாக்கு போய் போட்டு போய் அங்க படுக்க வச்சுருக்காங்க.
கைக்கு அடங்குதா கோமாளி?
ஐயோ, அது மீறுது.
இங்க வா, வா, வா சாமி, வா.
ரெண்டு கையும் போடணும்.
ஓடியா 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 ஓடியா.
ஒடியா ஒடியா ஒடியா.
ஏங்க கூப்பிட்டீங்களா?
சிஷியோ, பின்புறம் அமர்ந்து ஏன் மௌனமாக இருக்கிறாய்?
கை வேலை செய்கிறேன்.
ஓடு கை வேலை.
ஏய், ரேணுகை சம்காரம்,
ஓய், இப்ப அந்த நாடகம் மாதிரி. ஓ ஓ, இன்றைக்கு நடத்தக்கூடிய நாடகம் ரேணுக சம்காரம், மாரியம்மன் பிறப்பு நாடகத்தில்.
ரேணுகை சம்காரம், மாரியம்மன் பிறப்பு. இந்த நாடகத்திலே இன்னார வேளையிலே நான் வந்திருக்கின்றேனே, நான் யார், என் பெயர் என்ன, எல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆஹா, வந்திருக்கும் பொழுது யார், பெயர் என்ன? குருவே, உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சாலும் இங்க அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியணும்.
உண்மைதான்.
சொன்னாதான் குரு.
அப்படி புத்தியா பொழைச்சிக்க, சோத்துக்கு இருந்தா போதும்.
சோத்துக்கு அடுத்த சுண்ணி தான் உம்மணும்.
ஆமா.
Okay sir.
என்ன பத்திரிகை ஆசிரமாலம்
மனப்பாங்க.
ஜமதக்கனே மாமுனிவா என்ன சீனர்களே
போடுறாங்க.
ஆளுயா
விடுங்க விடுங்க விடு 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 விடு.
ஏடே மல்லிகா
குருவே
ஏடே ஜமதக்கனே அம்மா முடியும் என்ன சீனர்களே
குருவே அவசர கடால
அரகரஸ்மனே என்று அரணாரை பூஜை செய்யும். அப்படி ஏண்டா அரகரஸ்மனே என்று அரகரஸ்மனே என்று அரணாரை பூஜை செய்யும் சிசுயா,
குருவே
இப்பொழுது அறிந்தாயா?
வரவெல்லாம் அரியற வேலைக்கு தாண்டா வர்றானுவ.
பெயர் நாமம் அஜனித்தீனி புரிந்ததா நுழைந்ததா என்ன?
ஆமா சுவாமி, என்ன தெளிவா சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கும் குருவே.
எக்கச்சக்கம்
யாகடா யாடா கூடம்.
ஏறுக்குமாறு பேசினால் சாபத்தை அளிப்பேன்.
ஆஹா, ஐயோ, நீங்க சாபத்தை கொடுத்துருவீங்களா? என்னடா சனையா பேர் சாபம் கொடுப்பேன் சனையா?
என்னடா ஏய், உன்னை கல்லாக போகும்படி சாபம் அளிப்பேன்.
ஏய் ஐயோ குருவே வேணாம் குரு.
ஏண்டா
கல்லா விட்டீங்கன்னா எத்தனையோ வண்டியெல்லாம் உடைச்சு போடுவானு சாமி. வண்டி விட்டு உடைப்பானு. இன்னும் இருக்கிற பொம்பளை ஆம்பளை எல்லாம் அதிலே வந்து கழுவி வச்சுட்டு போயிடுவாங்க. வேணாம் குரு.
பொட்ட நாயாக சபிப்பேன்.
ஐயோ
ஐயோ சாமி,
ஏண்டா என்னடாச்சு?
பொட்ட நாயா மட்டும் கொடுத்தீங்கன்னா சாமி இந்த ஊர்ல இருக்கிற கெடா நாயே என் கூட தான் சுத்தம். ஐயோ, ஒண்ணு பின்னாடி ஏறுது, ஒண்ணு முன்னாடி தலைக்கு மேல ஏறுது.
ஏய், அப்படி இல்லை என்றால்
மாட்டிக்கிச்சுனாங்க. முன்னாடி இழுக்க பின்னாடி இழுக்க, அது இந்த பொம்பளைங்க தண்ணி பிடிக்கிறதால தான் போய் மாட்டிக்கிட்டு இருக்குது. சிக்கல் வேணாம் சாமி.
உன்னை கழுதையாக ஜபிப்பேன்.
ஆனா கழுதியா குடுக்கற, என்ன கழுதியா கொடுப்ப?
பொட்ட கழுத,
என்ன குடுக்கறதெல்லாம் பொட்டையவா தான் கொடுப்பியா?
ஆம்பளை கழுத ஆகாது.
ஏ சாமி, உலகத்திலேயே கழுதுக்கு தான் பெருசு பெருசுங்கிறானு.
என்னடா?
எல்லா ஜீவனத்துக்கும் 4 காலு. ஆனா கழுதுக்கு மட்டும்தான் சென்டர்ல ஒரு கால் ஆட்டிட்டு இருக்குமா. அந்த கழுத வேலை வேணாம் சாமி.
ஏய், எக்கச்சக்கமாக பேசாதே, நான் முற்றிலும் திறந்தவன்.
ஓய் வேணாம் சாமி, நீங்க சாபமே கொடுக்க வேணாம்.
ஆமா.
நீ ஊமையாக போகிறது புள்ள சாபத்தை.
ஐயோ
என்னடா கேக்குற? என்னது? டேய், என்னடா சொல்றவன்?
புரியல.
ஊமுங்கிறான். டேய்,
சாபத்தை நீக்கி குருவ.
ஏங்க அவன் ஊமையாவும் போயிட்டானா ஊமையை எடுத்து விடுறதான்.
அப்படி என்ன வேற வேலை பண்ண சொல்றியா?
இல்ல அவன் வார்த்தை புரியலைங்க, அதனாலதான் ஊமுன்னு வந்துருச்சு.
சரி, பிழைத்து போ, நல்லபடியாக பேச கடவாய்.
ஐயோ சாமி குருவே அழுத்து சுவாமி வேணாங்க. இப்பயே 1500 ரூபா சம்பளம் வாங்கிட்டு போகும்போது பொண்டாட்டி எட்டு உதைக்கிறாங்க.
ஆமா.
ஓமையெல்லாம் போனோம்னா எந்த கண்டார் ஒளியும் மதிக்க மாட்டானுங்க.
ஆமா.
அதுக்கு எங்கடா என்ன உதைக்கிறா?
அது பொண்ணையா சாமி உதைச்ச. ஐயோ இப்படி இருக்குது நிலைமை.
அது ஒரு எடுத்துக்காட்டுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
எடுத்து காட்டுதாங்க.
எடுத்துக்காட்டு எங்கு காட்டுகிறாய்?
அங்க போகும்போது வரும்போது ஒரு கோட்டை குடிக்கிறானு, போகும்போது ஒரு கோட்டை குடிக்கிறானுங்க. அப்புறம் கடைசியா எண்டு போய் சேரும் போது ஒரு அரை சங்கடம் ஊற்றிட்டு போறானுங்க.
சரி.
போயிருந்தா
மண்டை பிச்சுக்கிறானோ தெரிஞ்சு போச்சுன்னா.
இப்படி படுத்து கிடக்குறானுங்க. பொம்பளை பொம்பளை எத்தனை நாளைக்கு பாப்பாளுவ? ஒரு நாளைக்கு பாப்பாளு, ரெண்டு நாளைக்கு பாப்பாளு. இந்த ஆளுக்காரன் தென்னைக்கு நாடத்து போறேன் நாடத்து போறேன்னு இப்படி வந்து குடிச்சு விட்டு படுத்திருந்தா எந்த பொம்பளை மதிப்பா? எட்டு தான் உதைப்பா.
எங்கடா அதுக்கு உதைக்கிறாய்?
கோமாளி கோமாளி, என் பொண்டாட்டிலாம் பக்கத்து வீட்டுக்காரனை ரெடி பண்ணிக்கிட்டான்.
இப்பெல்லாம் உன் வீட்டுல சிக்கலே வரலையே.
அப்ப நானும் என் பொண்டாட்டிக்கு வேலைக்கு ஆள் போட்டேன்.
அப்படியா? பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் பரவாயில்ல.
என்ன மசிலுக்கு நாம போய் சின்ன பொண்ணும் நாம உழைக்கிறத பக்கத்து வீட்டுக்காரன் உழைச்சிட்டு போறான்.
அவள்தான்.
உன்னை போல் துஷ்ட முண்டங்களை நான் கண்ணால் கண்டதில்லை.
அப்படிதான் இருக்கு என்னைக்குமே சாமி. ஒரு குடும்பத்துல எவன் தலையை சாச்சிக்கிட்டு போறானா ஒரு ஆம்பளை, அந்த குடும்பம் தெளிவா புழைக்கும்.
ஆமா.
ஆனா ஒரு குடும்பத்துல எவன் நாம தான் பெரிய புளித்தனி மீசை நீ விட்டுக்கிட்டு ஓயாலாம் ஒம்மல்ல பொண்டாட்டி தூக்கி போட்டு அடிக்கிறானோ, 4 நாளைக்கு அவன் கஞ்சி ஆக்கி குடிப்பான்.
ஆமா.
4ஆம் நாள் என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
ஓம்பன மாதிரி தான் கிடக்கணும். மொத்தாளக்காரெல்லாம் 2 பொண்டாட்டி கட்டிவிட்டு ஓம்பன மாதிரி இப்ப ஹோட்டல் கடையில் சோறு
ஆமா.
தெரியுமா? அவன் நிலைமெல்லாம் எனக்கு தான் தெரியும். வீரான்னு போய் கேட்டு பாரு, அட்ரஸ் கொடுக்குறேன்.
நீ தானே பக்கத்து வீட்டுக்காரன்.
எங்க போயிட்டான மொத்தாளக்காரன்?
சாப்பிட்டு வேற ஹோட்டல் கடையில் கட்டு வந்து.
ஆஹா வாய் குருவே,
ஏய் சிசியா, என் பெயர் நாமம் தெரிவித்தேனே, புரிந்ததா?
இன்னும் சொல்லவே இல்லை சார்.